Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு அதிச்சார பெயர்ச்சி எப்படி இருக்கிறது? எட்டு பதினொன்னு கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். சூப்பர். நிறைய பேர் என்ன நினைச்சுப்பாங்க, எட்டு கூடியவன் உச்சம் பெறுகிறானே, வறுமையும் கஷ்டமும் வருமே. இல்ல, கிடையாது. எட்டு கூடையவன் மூன்றாம் இடத்தில் மறைவதே ஒரு விபரீத ராஜயோகம் தான். ரிஷபராசிக்கார பெண்கள் எல்லாம் மகிழ்ந்திருங்கள். உங்க கணவர் ஏதாவது உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு, அவருக்கு உடம்பு முடியாம இருக்கு, டாக்டர் ஒரு மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்னா கவலைப்படாதீங்க. டாக்டரை தாண்டி பெரிய டாக்டர் குரு பகவான் அருள் புரிந்து விட்டார், எந்திரிச்சு நடப்பார். அடுத்ததாக பதினொன்னு கூட மூன்றாம் இடத்தில் வரும்போது லாபங்கள் பல்கி பெறுவதற்கான ஒரு ஐடியா இருக்கும். ஆனா ஒரு நல்ல நண்பன், அதாவது எப்படி சொல்றது, ஒரு விஐபி நண்பன், இவனால என் வாழ்க்கை மாறுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பர்சன், அவரை மீட் பண்ண போறீங்க, உங்க வாழ்க்கை மாற போகுதுங்க. உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு அதிச்சார பெயர்ச்சி எப்படி இருக்கிறது சார்? குரு அதிச்சார பெயர்ச்சி வேற, குரு பெயர்ச்சி வேறையா சார்? எல்லாம் ஒண்ணுதான், குரு பெயர்ச்சி தான். குரு பெயர்ச்சிக்கான முன்னோட்டம்னு வேணா வச்சுக்கோங்க. அடுத்த வருஷம் குரு எங்க போறாருங்கிறத ஒரு ட்ரையல்ஸ் கட்டுறாரு அப்படி வச்சுக்கோங்க. குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு அடுத்த வருஷம் போக போறாரு சார். யார் என்ன சொன்னாலும் இந்த மாற்றம் நிகழும். யார் நிறுத்தினாலும் கிரகங்கள் நிற்க போறதில்லை. மிதுனத்தில் இருக்கிற குரு பகவான் கடகத்திற்கு அடுத்த வருடம் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செல்வார். அதற்கு முன்னோட்டமாக, அது என்ன முன்னோட்டம், அவர் இஷ்டம் சார், அவர் என்னென்ன செய்வார். அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம் நவம்பர் டிசம்பர் மூணு வரைக்கும், அக்டோபர் பதினெட்டுல இருந்து அக்டோபர் நவம்பர் டிசம்பர் மூணு மாதம் ஒரு ட்ரையல்ஸ் இருந்து பார்த்துக்குங்க, அடுத்த வருஷத்துக்கு ரெடி ஆயிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரையல்ஸ் பண்றாரு. ஸோ இதை இந்த நேரத்தில் என்ன செய்யணும் சார்? நிறைய பேர் ஆயிரத்தில் ஒருவன் படம் பார்த்தீங்களான்னு தெரியல. அதில் அந்த சிவபெருமானுடைய நடராஜ பெருமானுடைய நிழலை காட்டுவாங்க. அந்த ஹீரோ ஹீரோயினா கடைசி சீனில் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த நிழல் மேலேயே ஓடுவாங்க அந்த பக்கம் போகிறதுக்கு. அந்த நிழல் நின்ன உடனே நின்றுவாங்க, நிழல் வந்தோடனே திரும்ப ஓடுவாங்க. அந்த மாதிரி இந்த பீரியட் இருக்கு பாருங்க, இந்த அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் மூணு, இதில் குரு பகவான் அனுகிரகம் பண்ணுற இந்த பீரியட், இந்த பீரியட்ல அப்படியே ஓடி போயிடணும். நமக்கு அடுத்த லெவலுக்கான அச்சீவ்மெண்ட்டை இப்பயே அச்சீவ் பண்ணணும். ஒரு கோல்டன் சான்ஸ்னு வச்சுக்கலாம். சரி, ரைட். அப்போ உங்களுக்கு முதல்ல எங்கே வராரு குரு, அதை பார்த்துருவோம். எட்டு கூடையவன் பதினொன்று கூடையவன் மூன்றாம் இடத்திற்கு வருகிறார். எட்டு பதினொன்று கூடையவர் ரிஷபராசிக்கு தனுசு எட்டு எட்டாம் இடம், அதே மாதிரி மீனம் பதினொன்னாம் இடம். எட்டு பதினொன்று கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். சூப்பர்.
ரெண்டு பக்கமுமே நல்லதுதான். நிறைய பேர் என்ன நினைச்சுப்பாங்க, எட்டு கோடி உச்சம் பெறுகிறானே வறுமையும் கஷ்டமும் வருமே. இல்லை, கிடையாது. நான் அடிக்கடி என்னோட பாலிசி சொல்லியிருக்கேன். ஒரு நான் தீவிரமாக நம்பும் ஒரு விஷயம் என்னவென்றால், எட்டு கூடையவன் மூன்றிலோ, மூன்று கூடையவன் எட்டிலோ, ஆறு கூடையவன் அப்படிலாம் மாறி இருந்தால் அது பேர் விபரீத ராஜயோகம்னு சொல்லியிருக்கேன். எட்டுக்குடையவன் மூன்றாம் இடத்தில் மறைவதே ஒரு விபரீத ராஜயோகம் தான். அவனே கெட்டவன், கெட்ட ஸ்தானத்துல போய் மறைறான். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்னா எட்டுக்குடையவன் மூன்றாம் இடத்தில் மறைகிறான். நல்லவன் மறையல சார், கெட்டவன் மறைறான். என்னுடைய கெட்ட பழக்கம் ஒழிஞ்சுது, சந்தோஷம். நல்லது ஒழிஞ்சாதான் கஷ்டம். ஸோ எட்டுக்குடையவன் மூன்றாம் இடத்தில் மறைந்து உச்சம் பெறும் பொழுது விபரீத ராஜயோகம் ஏற்படுகிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. அது என்ன சார் விபரீத ராஜயோகம்? எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பா ப்ராப்பர்ட்டி வாங்குவீங்க. அது ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குவீங்க, ஏதோ ஒன்று வாங்குவீங்க. பதினொன்று கூடியவனும் அவன்தான், லாபஸ்தானத்துக்கு அதிபதியும் அவர்தான். எனும்போது தொழில் முன்னேற்றமாகி சார் பிஸ்னஸை இது பண்ணும்போது ஒரு ஓடி மட்டும் தந்தாங்க தந்தாங்க சார், ஓவர் டிராஃப்ட் அம அமௌண்ட் மாதிரி பேங்க்கில் கொடுத்தாங்க. ஒரு பதினஞ்சு லட்சம் கிடச்சிது. திண்டிவனம் பக்கத்தில் ஒரு இடம் பார்த்தா வாங்கி போட்டேன். ஏதோ ஒன்று சம்திங் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காம உங்கள் பிஸ்னஸ் நல்லா பண்ணுறீங்கிறதுக்காக கிடைச்ச கிஃப்ட்டு, அந்த மாதிரி சம்திங். உங்களுடைய கிரெடிட் ஸ்கோரை பேஸ் பண்ண உங்களோட டாப் அப் லோன் அப்படி கூட வச்சுக்கோங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். ஏன்னா திடீர் அதிசயம் எப்படி சார் நடக்குங்கிற டவுட் உங்களுக்கு இருக்கும்ல. திடீர் அதிசயம்லாம் ஒன்றும் கிடையாது. ரொம்ப நாளமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப காலமாக டிரான்சாக்ஷன் போயிட்டு இருக்கு. அதை பேஸ் பண்ண உங்களுக்கு பேங்க் தருகின்ற சலுகை எல்லாம் நடக்க போகிறது. ஏன்னா எட்டாம் இடம் என்பது வறுமை மட்டுமல்ல நண்பர்களே, எட்டாம் இடம் என்பது அசட்ஸும் தான். இந்த எட்டுக்குடையன் உச்சமாகும் பொழுது ரிஷபராசிக்கார பெண்கள் எல்லாம் மகிழ்ந்திருங்கள். உங்க கணவர் ஏதாவது உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல இருக்கார், அவருக்கு உடம்பு முடியாம இருக்கு, டாக்டர் ஒரு மாதிரி சொல்லிட்டார் அப்படின்னா கவலைப்படாதீங்க. டாக்டரை தாண்டி பெரிய டாக்டர் குரு பகவான் அருள் புரிந்து விட்டார். எந்திரிச்சு நடப்பார், நடக்க மாட்டார், ஓடுவார், கிரிக்கெட் ஆடுவார். Don't worry. சொன்னவர் டாக்டர் தான், கடவுள் இல்லை. ஆனா ஆசீர்வாதம் பண்ண வந்தவர் கடவுள். கவலையப்படாதீர்கள் நண்பர்களே. தாய்மார்கள் கவலையப்பட வேண்டாம். ரிஷபராசிக்கார தாய்மார்கள் மாங்கல்ய பலம் அதிகரிக்கும், பன்மடங்கு அதிகரிக்கும். கணவருடைய ஆயுசு, கணவருடைய வெல்த்து, கணவருடைய ஹெல்த்து எல்லாம் நல்லா இருக்கும். அட் the same time எட்டுக்குடையவன் மூன்றாம் இடத்தில் மறையும் பொழுது வண்டி, வாகனம், விபத்து போன்ற விஷயங்கள்லேருந்து நீங்கள் காப்பாற்றப்படுகிறீர்கள். வண்டி வாங்குறீங்க சார், ஒரு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே பயமாக இருக்கும் சார் அந்த இடத்துக்கு போகிறதுக்கே. இப்போல்லாம் கரெக்டாக ஒரு ஆக்சிடென்ட் ப்ரோன் ஜோன் மாதிரி பண்ணி நான் சேஃப்டியாக வேலைக்கு போய்ட்டு சேஃப்டியாக வேலைக்கு வரேன் சார் போன்ற. தீயணைப்பு படையில் வேலை செய்பவர்கள், தீயணைப்பு துறையெல்லாம் இருக்குது பாருங்க, அங்கே வேலை செய்கிறவங்க, மிலிட்ரிலேயே கொஞ்சம் டஃப்பான ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் காபந்து பண்ணி நல்ல இடமா போட்டிருக்காங்க சார். இப்போ அவ்வளோ ரிஸ்க் இல்லை, இப்போ கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கேன். நீங்கள் கொஞ்சம் சுகப்படுவீங்க, கொஞ்சம் மூச்சு விடுவீங்க. அந்த இடம் அங்கேயே தான் இருக்கும். அதுக்கு இன்னொருத்தர் வந்திருப்பார், நீங்கள் இங்கே வந்திருப்பீங்க.
இத்தனை நாள் நான் எல்லை நின்று பயந்துக்கிட்டே இருக்கேன் சார், கொஞ்ச நாள் கொஞ்சம் ரிலீவிங், ஒரு ஒரு வருஷம் போன்ற விஷயங்கள் ஏற்படும். அடுத்ததாக பதினொன்று கூட மூன்றாம் இடத்தில் வரும்பொழுது லாபங்கள் பல்கி பெறுவதற்கான ஒரு ஐடியாலஜி ஐடியாலஜி லாபங்கள் பல்கி பெருகுவதற்கான ஐடியாலஜி சார். வாழ்க்கையில எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ற விதத்துல தான் இருக்கு. எட்டு கூடிய மூன்றாம் இடத்தில் மறைந்து ப்ராப்பர்ட்டி வாங்குற விஷயமா இருக்கலாம், அல்லது எதுவாக வேணா இருக்கலாம். எட்டாம் இடம் என்பது வறுமை. அந்த வறுமையே மாறி உங்களுக்கு பலனாக வரும் பொழுது அதை ஹேண்டில் பண்ற மெத்தடாலஜி. ஒரு ராஜா இருக்கிறார், ஒரு ராஜா இருக்கார். ஒரு ராஜா என்ன பண்றார், அவர் கூட இருக்கிற ஒரு வேலையாள் ஒருத்தர் அவர் கூட ஒர்க் பண்றார். அந்த கூட வே ஒர்க் பண்ற அந்த வேலையாளை என்ன பண்றாருன்னா ஒரு சண்டை போடுறார். சண்டை போட்டு நீங்கள் வந்து இது மாதிரி முன்ன மாதிரி இருக்கிறது இல்லை, இந்த மாதிரி பண்றது இல்லை, உனக்கு இந்த மாதிரி ஜெயில் வாசம், ஜெயில் சென்டென்ஸ் கொடுத்துட்றாரு. அங்கே அது மட்டும் கிடையாது, சிறைச்சேதம். ஏதோ ஒரு தப்புல மாட்டிக்கிட்டார், தெரியாம பண்ண தப்பு பெரிய நஷ்டம் வந்துடுது ராஜாக்கு. அந்த ஜெயிலில் ஒரு ஒரு சிறை கூண்டு இருக்கு. அந்த கூண்டுல பத்து அந்த நாய்கள், வேட்டை நாய்கள் இருக்கு. இந்த வேட்டை நாய்களுக்கு நடுவில் கொண்டு போய் இந்த கைதியை போட்டுருவாங்க. அந்த வேட்டை நாய்கள்லாம் கடிக்கும், இதுதான் தண்டனை, அது போன்ற தண்டனை. அப்போ இந்த கூட ஒர்க் பண்ண அந்த பிஏ, அதாவது ராஜாவோட பிஏ கேட்குறாரா, எனக்கு ஒரு பத்து நாள் டைம் கொடுங்க, ஒரு பத்து நாள் டைம் கொடுங்க, நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்புறமா இந்த தண்டனை ஏற்றுக்கிறேன்னாராம். ஒரு பத்து நாள் கழித்து ராஜா என்ன பண்ணாரா, அதே மாதிரி கூட்டு போய் அந்த கூண்டில் போட்டார், அந்த வெறிநாய்கள் இருக்கிற கூண்டில். ஆனால் அந்த வெறிநாய் எதுவுமே, அந்த அந்த வேட்டை நாய் எதுவுமே அவரை ஒன்றும் பண்ணலை, எல்லாமே அவர்கிட்ட பிரியமாக பழகுதான். ராஜாக்கு ஒரே ஆச்சரியம், என்ன இது ஆச்சரியமா இருக்குது, பத்து நாளில் ஃப்ரெண்டு பிடிச்சிட்டே நீ அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு அவர் சொன்னாராம், பத்தே பத்து நாள் இங்கே இருக்கிற வேட்டை நாய்களுக்கெல்லாம் பிஸ்கட் போட்டேன், பன்னு வாங்கி கொடுத்தேன், இதெல்லாம் என் கூட ஃப்ரெண்ட் ஆயிடுச்சு, அதுவே ஒரு நன்றிக்காக என்னை கடிக்க மாட்டேங்குது, பத்து வருஷம் உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்கேன், ரொம்ப ஈஸியாக சிறைச்சாதம் கொடுத்துட்டீங்களா நீங்கள் என்று சொன்னாராம். ராஜா தன் தவறை உணர்ந்து, சாரி நான் ஏதோ ஒரு டென்ஷனில் அப்படி பண்ணிட்டேன், நான் மன்னிச்சிருன்னு சொன்னாராம். விஷயமே எங்க இருக்கிறது என்றால் நண்பர்களே, எட்டு கூடையன் மூன்றாம் இடத்தில் இருந்தாலும், மூன்றாம் இடம் என்பது என்ன, முயற்சி, எட்டு கூடையன் என்பது வறுமை, இதெல்லாம் சொல்றாங்க. ரிஷபராசிக்காரர்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், உங்கள் பாசுக்கு அவருடைய தவறை அவரே புரிந்து கொள்ளும்படி உணர்த்த வேண்டும். இந்த நேரத்தில் அதான் புரிஞ்சுக்கணும். ரைட்டு பாஸ், உங்களுக்கு தெரியாது இல்லை, கம்பெனி கடைக்கால் போடப்போ வந்தேன், கம்பெனி வளர்ந்துருச்சு, நீங்களும் வளர்ந்துட்டீங்க, நன்றி, நான் கிளம்பட்டுமா பாஸ்? ஏன் அப்படி பேசுறீங்க, ஒரு மாதிரி பேசுறீங்களே? இல்லை இல்லை, நீங்கள் எடுத்தால் முடிவு சரி, நீங்கள் எடுத்தால் எல்லா முடிவும் சரி அப்படி சொல்லும்போது அவருக்கே இல்லை இல்லை நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா சாரி, அவரே சாரி கேட்பார். பிரச்சனை என்னவென்றால், instead of arguing instead of arguing நமக்கான தேவையை எடுத்து சொல்வது எத்தனையோ பலனளிக்கும். உங்களுக்கு தேவை என்ன? அது அப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு ப்ராப்பர்ட்டி வாங்க போறீங்க, சகோதரர்களால் மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்க போகிறது. ஒரு கஷ்டமான சூழ்நிலையில இருந்தீங்க பார்த்தீங்களா, அதை உங்க பாஸ்க்கு தெரிவிக்க உங்களுக்கு ஒரு அவகாசம் கிடைக்கும். சார் இதெல்லாம் தெரிவிக்கிற சார், அவ முதல்ல என்கிட்ட பழகினா தானே.
மார்னிங் மீட்டிங் வந்துட்டு போனவர் லஞ்சுக்கு வர்றாரு, அரை மணி நேரம் சாப்பிட்றாரு, எங்கே போகிறாருனே தெரில. சாயந்தரம் வர்றாரு, ஈவினிங் மீட்டிங் க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுறாரு. நான் எனக்கு அவருக்கு அக்சஸே இல்லையா சார். அதுக்கு நடுவில் நம்ம கோவிந்த்சாமி இருக்கான், கோபால் இருக்கான், என்னை உள்ளே விட மாட்டேங்கிறான், அவர் கூடயே தான் இருக்கான். இவனை தாண்டி நான் பாஸை பார்க்குறதே ஒரு அதிசயம். பாஸ்கிட்ட பேச எனக்கு எங்கே சார் நேரம்? அதுதான் இப்போ கிடைக்க போகுதுங்கிறேன். எட்டு கூடிய மூன்றாம் இடத்தில் மறையும் பொழுது பாஸ் கூட நேரடி தொடர்பு ஏற்படுகிறது. உங்களுக்கு என்னங்க பிரச்சனை சொல்லுங்க ராம்ஜி, உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஐயா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைங்கய்யா, எனக்கு இது மட்டும் ஃபெசிலிடைஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் நல்லா பண்ணுவேங்கய்யா. அவ்வளோதான், நான் பண்ணிடலாம் விடு. ஒரே நாளில் முடிஞ்சு போச்சு. அந்த நேரடி சந்தர்ப்பம் கிடைக்கிறது. ஆக எட்டு கூடிய மூன்றாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கான வாய்ப்பு என்பது கிடைக்கிறது, தேவைகள் என்பது நிறைவேறுகிறது, சொத்து வாங்க போறீங்க, சகோதரர்களால் நன்மை கிடைக்கிறது. பதினொன்னு கூடியவனும் உச்சம் என்பதால் மாமனாரோட சப்போர்ட்டு, நல்ல நண்பர்கள் வருவாங்க. இதனால் வரைக்கும் இருந்த நண்பர்களை விட்டுருங்க சார், அவங்கெல்லாம் ஜாலியாக என் கூட அப்படியே இருப்பாங்க, அவ்வளோதான். இவர்களால் எனக்கு பெரிய பிரயோஜனம் எதுவும் கிடையாது. அவங்க என்னை பத்திரமா பார்த்துக்குவாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு நல்ல நண்பன், அதாவது எப்படி சொல்றது, ஒரு விஐபி நண்பன், இவனால என் வாழ்க்கை மாறுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பர்சன், அவரை மீட் பண்ண போறீங்க, உங்க வாழ்க்கை மாறப்போகுதுங்க. அவர் வந்த நேரம் உங்க வாழ்க்கை மாறப்போகுது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ரிஷபராசிக்காரர்களுக்கு புதிய அறிமுகத்தால் உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. பாஸ் கூட பேசுற புதிய சந்திப்பால் உங்க ஆபீஸ்ல இருக்க பிரச்சனைகள் தீரப்போகிறது. அடுத்ததாக ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க. ஆக ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரும் பணமும் மகிழ்ச்சியும் கம்ஃபர்ட்டும் கிடைக்க போகிறது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். குரு பெயர்ச்சிக்கு ஃபோன் பண்ணலன்னா வேற எதுக்கு ஃபோன் பண்ண போறீங்க? இது ஒரு குரு பெயர்ச்சி தானே. இந்த குரு பெயர்ச்சி அன்னைக்கு குருவினுடைய ஆசிகளுக்காக அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உங்கள் ஃபேமிலி ஜாதகம் எல்லாமா சேர்த்து நீங்கள் ஒரு பேக்கேஜ் எல்லாம் நிறைய ஆஃபர் பண்ணியிருக்காங்க மேனேஜ்மெண்ட்டில், கேட்டுட்டு புக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டண்ட்டாக ஐந்து நிமிடத்தில் பார்க்கக்கூடிய டக்கல் வசதியெல்லாம் கூட இருக்குது. உங்களை அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திரையிசை பின்னணி பாடகர், நாட்டுப்புற இசை பாடகர் வேல்முருகன் பேசுகிறேன்.
நான் உங்கள் பின்னணி பாடகி மாலதி லக்ஷ்மண்.
நான் உங்கள் நாட்டுப்புற பாடகி சுகந்தி.
அடியேன் கோல்டு தேவராஜன்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய்.
தக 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 தகவன ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
ibc bakthi
முன்னெடுத்திருக்கிற
பக்தி பரவசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு
மாபெரும் பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் சேந்தமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும்
அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் வளாகத்துல
திறந்தவெளி அரங்கில் அமைக்கப்பட்டிருக்கும் பிரம்மாண்ட மேடையில் நாங்கெல்லாம் பாட வரோம்.
பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா.
திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரி அம்மா, அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி, அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
மறந்துடாதீங்க, ஆகஸ்ட் பதினஞ்சு மாலை அஞ்சு மணிக்கு
இந்த பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு. அம்மன் அருள் பெற்று நீங்க எல்லாரும் வந்திருந்து எங்களுக்கும் ஆதரவு தெரிவிக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கிறேன்.
நாங்கள் உங்களுக்காக ரெடியாக காத்துட்ருப்போம்.
நாங்கள் எல்லாம் உங்களுக்காக காத்துட்ருப்போம்.
அனைவரும் வர வேண்டும்.
உங்க எல்லாரையும் அங்கே சந்திக்கிறேன்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Holidays அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.